அதில் வந்துட்டு சிறப்பு விருந்தினராக வந்து தமிழ தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் நிர்வாகி மா மாவட்ட செயலாளர் பாபு அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் எல்லாரும் ஜமாத்தார்களை அணுகி ஜமாத் மக்களுக்கு வந்திருக்கக்கூடிய தொழுகை நடத்தி சென்றிருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கோவையில் சூலூர் ராவுத்தர் பகுதியில் திப்பு சுல்தான் காலத்தில் கட்டப்பட்ட பழமை வாய்ந்த பள்ளிவாசலில் இன்று மார்ச் முப்பத்தி ஓராம் தேதி சிறப்பு ரம்ஜான் தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் கோவை புறநகர் கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளர் பாபு கலந்து கொண்டார். தொழுகை முடிந்ததும் ரம்ஜான் பண்டிகையை கொண்டாடும் இஸ்லாமிய மக்களுக்கு இனிப்புகள் மற்றும் குளிர்பானங்கள் வழங்கி தனது ரம்ஜான் வாழ்த்துக்களை அவர் தெரிவித்தார். இதுகுறித்து தர்கா தலைவர்கள் கூறுகையில், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் சார்பாக கட்சியின் நிர்வாகிகள் இன்று தொழுகையில் கலந்து கொண்டது எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. கோவை முஸ்லிம்கள் சார்பில் எங்களது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றனர். மாவட்ட செயலாளர் பாபு இதுகுறித்து பேசுகையில், எங்களது தலைவர் விஜய் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கோவை மாநகரில் நடைபெற்ற ரம்ஜான் தொழுகையில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு இஸ்லாமிய சகோதரர்களுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டதுடன் அவர்களுக்கு இனிப்புகளையும் வழங்கினோம் என்று தெரிவித்தார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரமலான் சூலூர் சுற்றுவட்டார மக்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் சாதி சமய வேறுபா வேறுபாடின்றி சமூக ஒற்றுமையோடு வாழ்வதற்கு வழிவகுக்கும் என இறைவனிடம் பிரார்த்திக்கிறோம். இந்த புனித ரமலான், இந்த ரமலானுடைய நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு நாலாயிரம் பேருக்கு மேலே கலந்துட்டு இருக்காங்க. அதில் வந்துட்டு சிறப்பு விருந்தினராக வந்து தமிழ தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் மற்றும் நிர்வாகி மா மாவட்ட செயலாளர் பாபு அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் எல்லாரும் ஜமாத்தார்களை அணுகி ஜமாத் மக்களுக்கு வந்திருக்கக்கூடிய தொழுகை நடத்தி சென்றிருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜமாத் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கழகத்தினுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கும் தமிழக தமிழ்நாடு அனைத்து முஸ்லீம்கள் சார்பாக, சூலூர் வாழ் முஸ்லீம்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதனால் இந்த இப்தா இந்த நோம்பில் கலந்துக்கிட்டதுக்கு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அது இந்த ஈத்கா பள்ளியில் மைதானத்தில் கலந்து கொண்டதுக்கு ரொம்ப ரொம்ப இறைவனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் என்னுடன் பகிர்ந்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். இஸ்லாமிய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுத்தோம். அந்த தொழுகையை முடிச்சு வரும்போது தமிழக வெற்றிக்கழகம் சார்பில் ஸ்வீட் கொடுத்தோம். இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு என்ன சொல்கிறது ஒரு வித்தியாசமாக இருந்தது. மக்களோட மக்களாக கலந்து அந்த ஸ்வீட் வாங்கினவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு வாங்கினாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு நல்லெண்ணம் நல்லெண்ணம் நல்லெண்ணம். அது போக பார்த்திங்கன்னா ஒரு ஒற்றுமை, வேற்றுமையிலும் ஒரு ஒற்றுமைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த தருணம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடவுளுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.